ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய thiruvannamalai ரயில்வே ஸ்டேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை thiruvannamalai to Mumbai போக போகிறோம். இது பாருங்கள், நம்ம திருவண்ணாமலையுடைய ரயில்வே ஸ்டேஷனுடைய ஆர்ச் பாருங்கள், எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்ம thiruvannamalai ரயில்வே ஸ்டேஷன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்முடைய சேனல் வந்திருக்கீங்க, நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். After long days I was busy, so this the new videos பாருங்கள். வாங்க உள்ள என்ட்ரு ஆகலாம். இதுதான் நியூ ரயில்வே ஸ்டேஷன். இதை அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க பாருங்கள், எல்லாமே புதுசாக அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் 23:10. நம்மளுடைய ட்ரெயின் வந்து 11:10க்குங்க வரும். சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் இது வந்து thiruvannamalai பாண்டிச்சேரியிலேருந்து மும்பை தாதர் போகுது இந்த வண்டி.